Cut. One, two, three, two, two, three.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வாழ்ந்தாலும் இயேசு, தாழ்ந்தாலும் இயேசு, வையகம் இதுதானடா. அந்த காலத்துல பழைய பாடல் இது. நீ கேட்டிருந்தாலும் சரி, அல்லது இப்பதான் அந்த வார்த்தை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி இனிமே போய் அந்த பாட்டை நீ பார்த்தாலும் சரி, இயேசு இயேசுன்னு சொன்னா நீ அந்த பாட்டை கேட்டிருந்த அப்படின்னா உன்னோட நினைவுகள் இயேசுநாதர்கிட்ட போயிருக்கும். சில சமயம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நீ பார்க்கிற மாதிரியும் படக்காட்சிகளை நீ பார்க்கிற மாதிரியும் இருந்திருக்கும். இந்த இயேசு இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்காரு, இவ்வளவு கஷ்டப்பட்டு இறந்திருக்காருன்னு உன்னோட மனசு சோகத்துல இருக்கும். அது என்னமோ உண்மைதான். உனக்கு இறைவன் படைக்கும் பொழுதே இலகுவான மனச படைச்சிட்டாரு. ஆனா இயேசு அப்படிங்கிறது இயேசுநாதரை பத்தி சொல்லல. இயேசு அப்படின்னா திட்டும்னு அர்த்தம். வாழ்ந்தாலும் இந்த உலகம் உன்னைய திட்டும், தாழ்ந்தாலும் இந்த உலகம் உன்னைய திட்டும். அதத்தான் வாழ்ந்தாலும் இயேசு, தாழ்ந்தாலும் இயேசு, வையகம் இதுதானடா. வையகம் அப்படின்னா இந்த உலகம் அதுதானடா அப்படின்னு சொல்றது. வாழ்ந்தா எப்படி சாய் திட்டுவாங்க அப்படின்னு நீ யோசிக்கிற.
நீ வாழ்ந்துக்கிட்டே போற அப்படின்னா உன்னோட அக்கம் பக்கத்தினர் உன்னை திட்டாம கொஞ்சுவாங்களா? இப்பவே நீ வீட்டுக்குள்ள இருக்கிற, நேத்து தான் வந்த, வந்ததுல இருந்து வீட்டுக்குள்ள தான் இருக்கிற அப்படின்னு உனக்கு தெரியாம உன்னைய திட்டத்தான் செய்வாங்க, திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே தருணத்துல தாழ்ந்துட்டாங்க, அதாவது ரொம்ப ஏழையா போயிட்டான்னு வச்சுக்கலாம். அவங்களையும் அக்கம் பக்கத்தினர் திட்டதான் செய்வாங்க. இவன் எப்ப பார்த்தாலும் கருகருன்னு இருக்கிறா, கரைச்சு கொட்டிக்கிட்டே இருக்கிறா, முழிக்கிறா வைக்கிறான்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவளுக்கு குடிக்க கஞ்சி தான் இல்லையே, இவனுக்கு குடிக்க கஞ்சி இல்லையே, வீட்டுக்குள்ளேயே இருக்கா பாரு அப்படின்னு உன்னை ஏசுவாங்க, அதாவது திட்டுவாங்க. வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். இந்த உலகம் அதுதான். மலேசியால ஒன்ன மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, சாய் என்னை ஏசுவாரு, என்ன சொன்னாலும் சாய் என்னை ஏசுவாரு, அட சாய் என்ன ஏசுவாரு அப்படின்னே சொல்லுவாங்க. இயேசு இயேசு அப்படின்னா இயேசுநாதர் கிடையாது, திட்டும்னு அர்த்தம். இந்த சொல்ல மலேசியாலையும் சிங்கப்பூர்லையும் அழகா பேசுவாங்க. நாம தான் இங்க சில மொழிகளை மறந்துட்டு இருக்கிறோம். நீ உனக்காக வாழு, இந்த ஊருக்காக வாழாத. இந்த ஊரு இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். நீ செய்யக்கூடிய செய்கை எல்லாம் உங்க வீட்டுல பார்க்கறாங்களோ இல்லையோ, கவனிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா உன்னோட வீட்டை சுத்தி உன்னோட ஒவ்வொரு அசைவுகளையும் அவங்க துல்லியமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீ எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற, எத்தனை மணிக்கு தூங்குற, நீ எங்க போற, எங்க வார, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, எப்ப யாருக்கிட்ட பேசுற, எப்பெல்லாம் நீ குளிக்க போற, எப்பெல்லாம் நீ சாப்பிட போற அப்படின்னு உன் வீட்டில் இருக்கக்கூடிய உன்னோட பசங்களை விட நீயே மாறு வேஷத்துல போய் பக்கத்து வீட்டுல விசாரிச்சாலும் என்னமோ உன்னோட வீட்டுல அவங்க வேலை பார்த்த மாதிரி ஒரு லிஸ்டையே எடுத்து வைப்பாங்க.
சொல்றவன் சொல்லத்தான் செய்வான். எப்படி சொல்லுறவன் சொல்லத்தான் செய்வான். அதை பத்தி நீ காதுல வாங்கிக்காம உன்னோட லட்சிய பாதையில நீ போய்கிட்டே இரு. உனக்குன்னு ஒரு சுதந்திரத்தை நீ தேடிக்கிட்டே இருக்கிற. அந்த சுதந்திரம் உனக்கு கிடைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா நீ உனக்குள்ளேயே யோசிக்கிற, உனக்குள்ளேயே கவலைப்படுற, உன்னைய நீயே கேள்வி கேட்டுக்கிற. உன்னைய நான் கேள்வி கேட்டா உன்கிட்ட இருந்து பதில் வரும். என்னைய நீ கேள்வி கேட்ட அப்படின்னா என்கிட்ட இருந்து பதில் வரும். உன்னைய நீயே கேட்ட அப்படின்னா யார்கிட்ட இருந்து பதில் வரும் சொல்லு? கவலையோட போய் வீட்டில் இருக்கக்கூடிய மேஜை மீது உட்கார்ந்துக்கிற, நிமிர்ந்து உட்கார்ந்துக்கிற. உன்னோட பார்வை நேர்பார்வையா இருக்குது. எல்லாம் சரி. அதுக்கு பதிலா நீ என்ன பண்ணலாம், இப்படி நேரா உட்கார்ந்து யோசிக்காம அப்படியே சம்மணங்கால் போட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து சிம்ம முத்திரை பதிச்சு உன்னோட மூச்சை நல்லா இழுத்து விட்ட அப்படின்னா, <laughs> யோகாசனத்தை பத்தி சொல்றேன், உன்னோட ஆயுளாவது நீடிக்கும், உன்னோட டிப்ரெஷன் குறையும். எப்ப பார்த்தாலும் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால தானே உனக்கு இந்த பிரச்சனை. சயன வீட்டை விட்டு எப்படி வெளில வருவேன், எனக்கு வெளியில என்ன வேலையா இருக்குது? அந்த நாலு சுவரு, கையில் இருக்கக்கூடிய அலைபேசி அல்லது டிவி, இது எதுவுமே இல்லாம நீ தனியா இருக்கிற, யோசனையில இருக்கிற, படுத்துக்கிட்டு இருக்கிற. படுக்கிறது தப்புன்னு நான் சொல்ல வரல, படுத்தாலும் யோசனையில இருக்கிற, கண்கள் பார்க்குது. உதாரணத்துக்கு ஒரு காய்கறிய வெட்டுறதா வச்சுக்கலாம். உன்னோட கண்கள் காய்கறிய பார்க்கும், ஆனா உன்னோட சிந்தனை வேறெங்கோ இருக்கும். காய வெட்டுவ, சரியாதான் வெட்டுவ, கையெல்லாம் வெட்ட மாட்டேன், கண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனா நினப்பு மட்டும் வேற எங்கேயோ இருக்கும். ஏன்?
ஏன் அப்படின்னா இந்த சாயி இந்த கிழவன் உன்னைய தினந்தோறும் வந்து பார்த்திருந்தா நான் இப்படிலாம் இருக்க மாட்டேன் சாயி அப்படின்னு நீ சொல்லுவ. ஒரு குழந்தை நடக்குது அப்படின்னா அவங்களுடைய பெற்றோர்கள் அந்த குழந்தை எந்திரிச்சு முத தடவையா நடக்கும்போது ஓடி போய் ஓடி போய் பிடிச்சாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு மனசுல பயம் அப்படின்னா என்னன்னு தெரியாம போயிடும். வலி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியாம போயிடும். நம்ம விழுக போனா நம்ம அப்பாவோ அம்மாவோ நம்மளை வந்து பிடிப்பாங்க அப்படின்னு அதோட மனசு அதை குழப்பி விட்டுரும். இப்ப அந்த குழந்தை எந்திரிச்சு நடக்கும்போது அம்மாவோ அப்பாவோ அந்த இடத்துல இல்லை, அந்த குழந்தை விழுந்துருச்சா அப்படின்னா அது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வலியை உணரும். என்னோட பிள்ளைகள் அந்த வலியை உணரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், நான் ஆசைப்படுறேன். அதனாலதான் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால உங்ககிட்ட வந்து என்னால பேசவும் முடியல. ஆனா உன்னை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பேச மட்டும்தான் இல்லை, எப்படி பேச மட்டும்தான் இல்லை, ஆனா நான் உன்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆனா நீ என்ன நினைக்கிற? பாபா கையை பிடிச்சிட்டாரு அப்படின்னா உன்னோட கவலைகள் எல்லாம் மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். உண்மைதான். உன்னை பத்தி விலகுன உடனே உனக்கு மிகப்பெரிய கஷ்டம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி மிகப்பெரிய கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தை கிட்டக்க வச்சு பார்த்துட்டு பயப்படாம அந்த கஷ்டத்துக்கிட்ட போய் என்னோட சாயி எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா, அவர் என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன பயம், அவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்ல அந்த கஷ்டம் காலுக்கு கீழே போயிடும். நீ குழந்தையா இருக்கிற, உன்னைய நடக்க வைக்கிறது என்னோட வேலை. நடக்கக்கூடிய வயசுல உன்னைய நான் கையில புடிச்சுக்கணும்னு நான் விரும்பல. அதனாலதான் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல உன்னை விட்டு கொஞ்சமா விலகிருந்தேன். விலகிருந்தேன் அப்படின்னா உன்னை விட்டு நிரந்தரமா விலகல. நீ என்ன பண்ற அப்படிங்கிறத பாக்குறதுக்காண்டி ஒரு கணம் உன்னோட கையை விட சில மாதங்களா விட்டிருந்தேன். ஆனா நான் எதுக்கு விட்டேன் என்னத்துக்கு விட்டேன்னு தெரியாமலேயே நீ யோசிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற. எல்லாம் உன்னோட நன்மைக்காக விட்டது. பார்த்த வேற வழியே இல்லை. குழந்தை நடக்கும்போது உன்னை சுத்தி உன்னை பிடிக்காமலேயே உன்னை பிடிச்சுக்க கூடிய சூழ்நிலைக்கு கொண்டுட்டு வந்துட்ட. இனிமே நான் வருவேன், கண்டிப்பா பேசுவேன். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நீ நினைக்கிற சாய், என் கையை பிடிச்சுக்க, என்னோட சுண்டு விரலை பிடிச்சுக்க. நீ எவ்வளவு பெரிய மழை வந்தாலும், அதாவது பாறைகள் வந்தாலும் நான் திம்சம் பண்ணிடுவேன் சாய்ன்னு சொல்றேன். உன்னோட வேண்டுதல்களை நான் நிச்சயம் ஏத்துக்குவேன்.